வணக்கம். நம்ம இந்திய அளவில் பணக்கார சாமி பட்டியல் எடுத்திருக்காங்க. எந்த சாமி பணக்காரர் பட்டியலில் முதல் இடத்துல இருக்குது, எது ரெண்டாவது இடத்துல இருக்குது, எது மூணாவது இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பணக்காரர் சாமி பட்டியலில் பணக்காரர் கடவுள் என்ற பட்டியலில் ஏழாவது இடத்துல இருக்கிறது மதுரை மீனாட்சி அம்மன். இதனுடைய ஆண்டு வருமானம் என்ன அப்படின்னா ஆறு கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பக்தர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா இருபதாயிரம் பக்தர்கள் ஒரு நாளைக்கு வராங்களாமா கோயிலுக்கு. இதை வைத்து மதுரை மீனாட்சி அம்மன் ஏழாவது இடத்துல பணக்காரர் பட்டியலில் இருக்காங்க. பட்டியலில் ஆறாவது இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சீரடி சாய்பாபா கோயில். இதனுடைய ஆண்டு வருமானம் நானூறு கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் அந்த சீரடி சாய்பாபா கோயிலுக்கு வந்து போகிறாங்களாமா. இதை வைத்து சீரடி சாய்பாபா கோயில் ஆறாவது இடத்துல இருக்குது. ஐந்தாவது பட்டியலில் உள்ள கோயில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள சீக்கியர்களின் புனித தலமான அமிர்தசரஸ் பொற்கோயில். இந்த பொற்கோயிலின் கூரையில் வேயப்பட்டுள்ள தங்கத்தின் மதிப்பு நானூறு கிலோ அப்படின்னு சொல்கிறாங்க. நானூறு கிலோ தங்கத்தால் அந்த மேற்கூரை வேயப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனுடைய ஆண்டு வருமானம் ஐநூறு கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சாமி அஞ்சாவது இடத்துல இருக்குது. பணக்காரர்கள் சாமி பட்டியலில் நாலாவது இடத்துல இருக்கிறது கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயில். இதனுடைய வங்கி கணக்கு மட்டும் பல லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயில் நான்காவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல இருக்கிறது காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள வைஷ்ணவி தேவி கோயில். இந்த வைஷ்ணவ தேவி கோயில் சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடியாமா, ரெண்டாயிரம் கோடி. இந்தியாவில் பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பவர் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி. இதனுடைய சொத்து மதிப்பு பலாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி ரெண்டாவது இடத்துல இருக்கார். முதலாவதாக இருக்கிற கடவுள் யார் அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம திருப்பதி ஏழுமலையான் தான் முதலாவது இடத்துல இருக்கார். சரிங்களா? இந்தியாவில் ஆண்டு வருமானமும் சொத்துக்களும் அதிகமாக உள்ள கடவுள் நம்ம திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதி ஏழுமலையானின் சொத்து மதிப்பு மூணு லட்சம் கோடி ஆமாம், மூணு லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் வந்து அவரை வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்ல முடியாது, இதெல்லாம் சொல்ல முடியாது, தலைகீழாக கூட மாறலாம். இன்றைக்கி அயோத்தியில் கோயில் கட்டியிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூறு கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட நாளைக்கு முதல் இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், போக போக தான் தெரியும்.